வணக்கம், என் பேர் சங்கராஜ் சுப்பிரமணியன், இவங்க தினேஷ்குமார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விழிப்புணர்வு பயணம், அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகள் சைபர் பாதுகாப்பு, cyber safety for women and children அப்படின்றதுக்காக இந்தியா ஃபுல்லாக, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டல், 28 ஸ்டேட் கேபிட்டல், 7 யூனியன், 6 யூனியன் territory, இது எல்லாத்தையும் 17,000 கிலோமீட்டர் 25 நாளில் ட்ராவல் பண்ணுறதா ஒரு பிளான் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது மூலிமா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, எல்லா ஸ்டேட்டில் இருக்க மோஸ்ட்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் விசிட் பண்ணி அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்துகிறோம். இணையதளத்தில் எப்படி இருக்கணும், சைபர் குற்றங்கள் இன்றைக்கி நிறைய ஜாஸ்தியாகுதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இந்த குற்றங்களை நம்ம எப்படி தடுக்கிறது, என்ன பண்ணணும், இந்த குற்றங்கள் நடந்து விக்டம் ஆகிட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும், யார்கிட்ட நீங்கள் சொல்லணும், எப்படி இதை அணுகணும் அப்படின்றதுக்கான ப்ரௌச்சர்ஸ் நிறைய பிரிண்ட் பண்ணியிருக்கோம். அந்த ப்ரௌச்சர்ஸை இருக்கிற எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் போய் நாங்கள் போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம். ஸோ இது வந்து 17,000 கிலோமீட்டர்ஸ் 25 டேஸில் இது பண்ணுறோம். ஸோ இது வந்து எங்களுக்கு it's the fourth year. First year பார்த்தீங்க அப்படின்னா பைக்கில் பண்ணோம். பைக்கில் வந்து இங்கேருந்து நேபாள் வரைக்கும் போனோம். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பூட்டான் வரைக்கும் போனோம். மூணாவது வருஷம் லாஸ்ட் இயர் வந்து பைக்லேயே இந்தியா ஃபுல்லாக இருக்க எல்லா ஸ்டேட்டோட கேபிட்டலையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி பண்ணோம். இந்த இயர் காரில் பண்ணுறோம். காரில் பண்ணி ஒரு விழிப்புணர்வு கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறோம் நாங்கள். இதை ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம கோயம்புத்தூர் கமிஷனர் சார் சரவணன் சார் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இப்போ போகிற வழியில் எல்லாத்துலேயுமே ஸ்கூல்ஸ், காலேஜஸ், யூனிவர்சிட்டிஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோம்.